மிதிக்கா.
எதுக்கு?
ஆ அதான் பேத்தியா.
அதான் பேத்தியா. அதாவது தாத்தா அசதியில தூங்குறாருன்னு பேத்திக்கு தெரியாது.
சரி. ஆமா ஆமா.
ஆ அதான் பிள்ளை என்ன சொல்லிருக்கோன்னா, வெண்ணி போட்டு நம்ம ஆட்சி கொடுக்கணும்னா நேராவும்.
என்ன ரொம்ப லேட்டாவா?
ஆமா, நம்ம கொஞ்சம் உத்தளம் கொடுப்போம், தாத்தாவுக்கு நல்லா இருக்கும்.
சரி அப்படின்னு குரலையில மிதிக்கா. சரி கரெக்டு.
ஆ தாத்தா கொடுக்கணும்ல.
பத்து ரூபா கொடுத்தா குக்கரோட முடிஞ்சிருக்கோம்.
ஆ அப்ப மிதிக்க மாட்டாங்கல்ல, ஏன் நீங்க கொடுக்கல?
சரி. ஆ
அப்படி குழந்தையை கிடைத்தவுடனே வாரி கையில் எடுத்து வர்ண லட்சம் முத்தமிட்ட.
சேர்த்து கையில் எடுத்து செவ்வாயிலே முத்தமிட்டார்.
ஆமா, குழந்தைக்கு பெயர் கொடுக்க வேணும் அல்லவா?
சரி. ஆமம்மா.
எப்படி பெயர் கொடுத்தார்களேயானால், வல்லமையோடு இருப்பதினால் வல்லவன் என்று, அரக்கர் குலத்திலே வளர்வதனால் அரக்கன் என்று, வல்ல அரக்கன் என்று பெயர் கொடுத்தார்.
என்னம்மா பேர் கொடுத்த? ஆ வல்லவன் என்று, ஆ அரக்கன் என்று, அழகாக வல்லரக்கன் என்று பேர் சூட்டினார்.
அப்படி வல்லரக்கனை வளர்த்து வருகின்றார்.
அருமையோடு வளர்த்து வருகிறார்.
அருமை வறுமையோடு எப்படி வளர்த்து வருகிறாரேயானால், நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக வளர்க்கின்றார்.
எப்படி அம்மா வளர்த்து வருகிறார்? அப்படியே வளர்த்து வருகிறார்.
ஐந்து வயதிலே பாடசாலையிலே சேர்த்தார்.
ஆ சேர்த்தார்.
ஆமா, ஐந்து வயதிலே கல்வி கற்று பதினெட்டு வயதுக்குள்ளே பல கலையும் கற்றுணர்ந்தார்.
அந்த சேர்த்து எல்லா பாடங்களையும் படித்தார்.
இருபத்தோரு வயதாச்சு.
ஏப்பா பிள்ளைக்கு டுவெண்ட்டி ஒன் வயசு, சீக்கிரமா வளர்ந்துட்டான்.
ஆமா, திருமணத்தை முடிக்க வேண்டும் அப்படி என்ற பவளக்கண்ணி என்று சொல்லக்கூடிய பெண்ணை பார்த்து பாணி இறகம் செய்து வைத்தார்.
கல்யாணத்தை முடிக்கணும். ஆ திருமணத்தை நடத்தி வச்ச.
அப்படி திருமணம் முடித்து அவனை ஐம்பத்தாறு தேசத்தையும் முடிசூட வேண்டும், முடிசூட்டி அமர வைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ரிஷிமோவர்ண ரத்த கண்ணீர் அச்சுதையாள் பாலகனுக்கு எப்படி முடி சூடுறாங்க தெரியுமா?
ஆமா. ஆ முடிச்சு விட வேண்டும். சரி. ஆமா அம்மா. எப்படி எப்படி?
தங்க நல்ல முடிதரை தோதரணை எல்லாம் வைத்தார்.
ஏ தங்க நல்ல முடி வந்து தரணி எல்லாம் ஆள வந்து,
நல்ல முடி தரித்து தரணி எல்லாம் ஆள வை
பொண்ணு நல்ல முடிதரை தோ உலகை ஆள வைத்தார்.
ஏ பொண்ணு நல்ல முடி தரத்தே போவலகே ஆள வந்து,
வைத்தார். பொண்ணு நல்ல முடி தரித்து ஆள வைத்தார்.
தலையதையில கிரீடம் வைத்தார், கிரீடம் கிரீடம் வைத்தார், தரணி எல்லாம் ஆள வைத்தாரா,
வைத்தார் வைத்தார் ஆள வைத்தார் ஆள வைத்தார் ஆள வைத்தார் ஆள
தரணி எல்லாம் ஆள வைத்தாரா,
ஏ தலையதில கிரீடம் வைத்தா கிரீடம் வைத்த,
வைத்தார்.
கிரீடம் வைத்தார்.
ஏ தரணி எல்லாம் ஆள வந்த ஆளே வெந்த, தரணி எல்லாம் ஆள வந்து ஆள வெந்து. ஏ ஏ
தங்க கிரீடத்தை எடுத்து அரக்கனுக்கு முடிசூட்டி பார்த்தார்கள்.
சரி. ஓ முடிச்சூட்டி பார்த்தார்.
வல்லரைக்க மன்னன் என்று அரியணையிலே அமர்ந்திருக்கிறார்.
என்னம்மா சிங்காசனத்திலே அமர்ந்திருக்கிறார்.
அப்படி பன்னிரண்டு வருட காலமாக அரியணையிலே இறக்கக்கூடிய நேரத்தில் அந்த நாட்டில் பஞ்சமானது வருகிறது.
ஆ நேரத்திலே ஓ வல்லரக்கை ஆட்சியிலே பஞ்சம் வருகிறது.
ஆமா, அப்படி பஞ்சம் வரும்போது வரிகள் போட்டு ஆண்டு வருகின்றார்.
சரி. ஆ வரியெல்லாம் போடுற.
அதுலேயும் பஞ்சம் தீரவில்லை.
சரி.
இனி ஆண்டவன் சிவனை நோக்கி தவ இருக்க வேண்டும் என்று பன்னிரண்டு வருட காலமாக கானகத்திலே வந்து தவம் இருக்கிறார்.
ஆமா, பகவானை நோக்கி தவம் இருக்கிறேன்.
அப்படி தவம் இருக்கும் நேரத்தில் சாட்சாதி சிவனார் அறிந்தார், நாமல் வரம் உடைக்க வேணுமே என்று ஆண்டவன் வரக்கூடிய நேரத்தில் அம்மையாகப்பட்ட பார்வதியார், ஆண்டவா பகவானை நீங்கள் அங்கு சென்று வரம் கொடுக்க வேண்டாம், ஆதி கைலாசம் அழைக்க வேண்டும் என்று நந்தி பகவானை அழைத்து குளிகை கொடுத்து அனுப்புகின்றார்.
என்ன என்ன? ஆமாம்மா, பார்வதியால் வேண்டவே வேண்டாம். சரி, அனுப்பி வைத்தார்.
ஆமா, நந்தி பகவானை இமயமலையை அடிவாரத்திலே வந்து அங்கே அரக்கனை அழைத்தார்.
வந்து வந்து அப்படியே அழைத்தார்.
ஆமா, அரக்கனை அழைத்து ஆதி கைலாசம் வருகின்றார்.
சரி, அப்படியே கைலாசம் வருகிறார்.
ஆண்டவன் சிவனிடத்திலே மூன்று வரத்தை கேட்கிறான் வல்லரக்கன்.
என்னம்மா? ஆ, என்ன மூணு மரம் கேட்கிறார்?
எரிக்கும் வரத்தை கேட்கிறான்.
கேட்கிறார்.
ஆமா, எடா எரிக்கு வரம் ஈசன் பகவான் ஒருவருக்கு சொந்த வரம், மற்றவர்களுக்கு கிடையாதப்பா என்றார்.
சரி, ஆமாப்பா, இருக்க வரத்து கேளாதடா.
ஆமா, வேற வரம் கேளு உனக்கு தருகிறேன் என்றார்.
சரி,
தந்தால் எனக்கு இந்த வரம் தான் வேண்டும் என்றார்.
அடு அடம் பிடிக்கிற.
ஆமா, அப்படியானால் என்ன வரம்பா விவரமா சொல்லப்பா என்றார்.
சரி சரி,
ஆள்காட்டி விரலை கொண்டு என் தலையை மூன்று சுற்றி யார் தொண்டையில் நீட்டினாலும் தலை தரித்து போக வேண்டும்.
ஆ வரலை கொண்டு ஆ சுத்தி ஆ தலை சுக்குநூறா வெடிக்க வேண்டும்.
இதான் எனக்கு முதல் வரம்.
ஆமா, என்ன வரம்?
இரண்டாவது வரம், என்னுடைய பாம்பு விரலாலே என் தலையை மூன்று தர சுற்றி அலை கடலில் நீட்டினால் கடல் தீ பிடிக்க வேண்டும்.
ஆ சுத்தி ஆ தீ பிடிச்சு எரிய வேண்டும்.
மூன்றாவது வரம், என்னுடைய மோதிர விரலாலே என் தலையை மூன்று தர சுற்றி கரும்பாறையில் நீட்டினால் வாரை வடிரன்று பிடிக்க வேண்டும்.
என்ன வரம்? ஆமா ஐயா, ஆ சுக்கு சுக்கா நொறுங்க வேண்டும்.
எடா இந்த வரமாடா வேணும்,
ஏ சண்டாள பாவி, ஏ சண்டாளா, உன் பொண்டாட்டி கண்டாளா?
உன்னை விடுவாளா? உன்னை கண்டா விடுவாளா?
விடிய காலம் டவுன் பஸ்ல பெரிய பஸ்ல போயிருவான். ஆ
அதைத்தான் அன்னைக்கு கொடுத்ததுதான் இன்னைக்கு நொறுங்குது.
ஆ
அசையாம இருந்த பாறை இன்னைக்கு அசையுது.
பாத்தியலா?
தெரிஞ்சுக்கிட்ட?
கரெக்டு.
தெரிஞ்சுக்கோங்க.
ஆ
என்னது
ஆமா.
பாறை பொய்யாச்சு.
ஆ சரி,
அதாவது இதுக்கு முன்ன சொல்லுவாங்க, நம்ம ஊர் பக்கத்துல இருக்க தெரியுமா அந்த பாறைக்கு வேற என்ன பேரு?
சுக்காம்பாறை.
இல்ல கிடையாது, பண்டார குளத்து பாறைன்னு சொல்லுவாங்க.
சரி, ஆ ஓ பண்டார குளத்து பாறை.
ஆமா, அப்ப பெரிய ஆளுக்கு சொல்லுவாங்க, நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது பண்டார குளத்து பாறை மாதிரி இருக்கியே அசையாம அப்படி சொல்லுவாங்க.
சரி, என்ன? ஆ ஓ அப்படி சொல்லுவாங்கன்னா ஏப்பா அது பறிச்சுக்கிட்டு.
ஆமா ஆமா, உண்மையில அப்படி சொல்லுவாங்க.
சரி
அப்போ நமக்கு விவரம் தெரியாது, என்னங்கிறது தெரியாது.
சரி, ஆ
பாறைக்கும் பேசுறதுக்கும் சம்பந்தமே இல்லையேன்னு நினைச்சோம்.
ஆமா ஆமா. ஆ சரி சரிப்பா,
குறையல. தெரிஞ்சுக்கிட்டா? அதாவது கல்லை எவ்வளவுதான் உடைச்சு உடைச்சு எடுத்தாலும் கல்லு குறைஞ்ச மாடு இல்லை, வந்துகிட்டே இருக்கும்.
எடுத்தாலும் அது பாடு வந்துகிட்டே இருக்கு. சபாஸ்.
அதைத்தான் பெரியவங்க அன்னைக்கு அப்படி சொல்லியிருக்காங்க.
பிள்ளை வந்துருக்காளா? மாமா வந்தாளா? ஒருத்தர் வரலையோ? சரி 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 சரி.
சரி சரி சரி, காலைல வீட்டுக்கு வரேன். சரி சரி ஆ சரி வாரேன்.
அப்படி அப்படி சொல்லியிருக்காங்க அன்றைக்கு.
ஆ சரி,
அதே போல் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
அதான் நடந்துகிட்டு இருக்கு.
வல்லரக்கன் வரத்தை கேட்ட ஆண்டவன் சிவனார் பார்த்தார்.
ஆ சரி,
வாழ பிறந்தவன் வாழ்வான், தாழ பிறந்தவன் தாழ்வான்.
ஏம்மா இருப்பவன் இருப்பான், போறவன் போருவான்.
கண்டிப்பா வரத்தை சொல்லி கொடுப்போம் என்று சிவனார் சொல்லி கொடுத்தார்.
சரி, ஆ எப்படி கொடுத்த?
எப்படி சொல்லி கொடுத்தார் தெரியுமா?
எப்படி அம்மா?
தந்தேன் தந்தேனடா வல்லரக்கா,
வல்லரகா
ஏ வல்லரக்கா,
ஏ வல்லரகா,
வல்லரகா
தரணியை அழுவறான் தந்தே, இந்த தரணியை அழு
ஒன்னேனடா ஆளும் வரம் தந்தேனடா.
ஏ தந்தே தந்தேனடா வல்லரகா,
ஏ வல்லரக்கா,
தரணியெல்லாம் ஆள்வதற்கு, ஏ தரணியெல்லாம் ஆள்வதற்கே தந்தேனடா. ஏ
கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லரக்கா,
வல்லரகா
வல்லரகா
ஏ வல்லரக்கா,
வல்லரகா,
வல்லரகா
குவேலத்தை அழுவறான் கொடு, இந்த குவேலத்தை அழுவறான்
கொடுத்தேனடா, ஆளும் வரம் கொடுத்தேனடா.
ஏ கொடுத்தே கொடுத்தேனடா வல்லரகா,
ஏ வல்லரக்கா.
குவலயத்தை ஆள்வதற்கே கொடுத்தேனடா. ஏ குவலயத்தை ஆள்வதற்கே கொடுத்தேனடா. ஏ ஏ
அரக்கா, தந்த வரத்துக்கு ஒரு தவறு ஒன்று நடக்குமே ஆனா நான் தந்த வரம் தான் ஓந்தாலே அறுக்கும்.
என்ன? ஆனா முதல்ல உன் தலையை தான் கிரு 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 கிருன்னு அறுக்கும்.
ஆமா, அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, யாருகிட்டே அஞ்சு பத்து வாங்கணும்னா எப்படி சொல்லி வாங்கணும் தெரியுமா?
ஆமா, எப்படி? என்னம்மா ஏ சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய வாங்க வேண்டிய இருக்கு,
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வாங்கணும்ல. என்ன ஆயக்குடி போண்டிய இருக்கா?
ஆய்க்குடி போன் இருக்கு.
அவர் அங்க இல்லை, அவர் அங்க இல்லை, அவர் வேற ஊர்ல இருக்காரு, அவர் மாறிட்டாரு.
வேக வேகத்தான் வேற எங்க? சரி சரி சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சுக்கிட்ட? அதாவது எப்படி வாங்கணும்னா, ஐயா இந்த ரூபாயை நாளைக்கு தந்துருவேன்னு சொல்லி வாங்கணும்,
எப்படி? ஓ நாளைக்கு தந்துருவேன்னு சொல்லி வாங்கணும்.
சொல்லி வாங்கணும்.
வாங்கும்போது
வாங்கும் வாங்கும் போதே சொ நினைப்பாங்க, இவன் தால போயிட்டா நல்லா இருக்கும்.
எப்படி? ஆமா ஆமா, நான்
எப்படி இப்ப நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க.
அவன்கிட்ட பத்தாயிரம் ரூபா வாங்கியிருக்கு, பத்தாயிரம் ரூபா வாங்கியிருக்கு, கைமாத்தி வாங்கியிருக்கு.
ஆ ஆ
போயிட்டோம்னா நல்லதுதான்.
அப்படின்னு தான் இன்னைக்கு நினைக்கிறாங்க,
நாலு வருஷத்துக்கு முன்னே போக வேண்டியவன்.
அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்க கூடாது.
நிறைய பேர் நிறைய பேர் அப்படிதான் ஆப்பு வைக்கான்.
வாங்கினா அதை தாரேன்னு சொல்லி வாங்கணும்.
கட்டாயம் வாங்கணும்,
அப்பந்தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும், அவங்களும் நல்லா இருக்க முடியும்.
இதுதான் உண்மை.
கண்டிப்பா.
சரி,
அப்ப அரக்கனுக்கு நல்ல எண்ணம் இல்லை பார்த்தீங்களா?
அரக்கனுக்கு கெட்ட எண்ணம் இருக்கு பாத்தீங்களா?
கெட்ட எண்ணம் இருக்கும் போது அவனுக்கு அப்படிதானே கேடுகட்ட புத்தியெல்லாம் வரும்.
ஐயையா ஐயையா.
ஆமா, ஆண்டவன் அதனால் சொல்லி கொடுத்தா, நான் தந்த வரம் தான் உன் தலையை அறுக்கும், அப்படின்னு சொல்லி கொடுத்தார்.
சரி, எப்படி கொடுத்த? அதுக்கும் சரி.
வரத்தை வாங்கி வல்லரைக்கிற அச்சுதன் வடக்கு கோட்டை நோக்கி வருகின்றார்.
என்னம்மா வருகிறார்.
அங்கே திரிலோக சஞ்சாரி நாரத மகரிஷி வருகிறார்.
ஆ என்ன செய்கிறார்?
கலகத்தை மூட்டுகின்றார்.
ஆ கோல் மூட்டுகிறார்.
பார்த்தான் வல்லரைக்க இந்த ஆதி பொன்னுள்ளி கைலாசத்தை நாமல் ஆள வேண்டுமே என்று விரல பாப்பானோ பகவானை பார்ப்பார்.
சரி. என்று பகவான பாப்பானோ வரல பாப்பானோ?
ஆண்டவன் பார்த்தார், கைலாசத்தை விட்டு எழுந்து ஓடுறாரு.
ஏப்பா ஒரே ஓட்டா
ஆமா, எட்டு நாளா ஓடுறாரு, ஒரே ஓட்டத்துல நிக்காரு.
அரக்கனுக்கு பயந்து. ஏ அப்பா,
யாருக்கு? அரக்கனுக்கு பயந்து ஓடுறாரு.
அரக்கனுக்கு பயந்து பரமசிவன் ஓடுறாரு. சரி.
அவர் பின்னால தேவாதி தேவர்கள்லாம் ஓடுறாங்க.
எல்லாருமே ஓட்டம் பிடிக்கிறார்.
ஏன்னா சிவன் கைலாசத்தில் இல்லையானால் அங்க மத்தவங்களுக்கு வேலை எதுக்கு ஐயா?
அதான் பகவான் கைலாசத்துல யாருக்கு என்ன வேலை?
யாருக்கு என்ன வேலை உண்டு?
ஆ சரி.
அப்படிதானே எல்லோரும் ஓடுறாங்க.
ஆமா.
பார்த்தார் ஆண்டவன் சிவனா, இப்படி ஓடிக்கிட்டே இருந்தா ஓடிக்கிட்டே தான் இருக்கணும்.
என்னம்மா? சரி.
பின்னாலே ஓடி வந்த தேவாதி தேவர்களை எல்லாம் அதலி மரமாய் போவான் என்று சாபம் கொடுத்து தானும் அந்த அதலி மரத்தில் ஐந்து இதழுக்குள் அரணார் லிங்கமாக மறைந்தார்.
சாபம் கொடுத்து அப்படியே மறைந்து கொண்டார்.
அப்படி சிவனார் மறைந்திருக்க சிவசக்தியாகப்பட்ட பார்வதி ஆண்டவன் சிவனை காணவில்லை என்று ஆதி கைலாசத்தில் தேடி பார்த்தாள்.
பார்வதி என்று சரி.
ஆபத்தை காக்க வேண்டுமே ஆனால் அண்ணன் கோபாலன் வர வேண்டும்.
ஆ வர வேண்டும்.
அந்த அருகிரி கோவிந்தனை அழைத்தார்.
ஆமா.
அச்சுதன் மரமாளாகப்பட்டவர் கருட வாகனத்திலே வருகின்றார்.
ஆமா. வருகிறார்.
எம்மா தங்கை பார்வதி, ஆண்டவன் சிவனை எங்கே என்ற சிவனை காணவில்லை என்றார்.
ஏ அம்மா, ஏ ஐயா
ஆடு மாடுகளை அழைத்துக் கொண்டு ஆயமாய பெருமாள் எங்க வருகிறார் தெரியுமா?
எப்படி வருகிறார்?
அந்த ஆயனந்த கோபால யா கோபால கண்ணனுமே யா ஒன்னு வள்ளி கையில விட்டு யா கரை கண்டற தேடி அல்லோ இந்த கண்ண வெறம் வராரு. கானகம் தன்னதிலே அதளி மரம் கண்டிட்டாரு. அதளி மரம் இருக்குமானா ஆண்டவனு இருப்பாரு. எந்த நல்ல இடமாதிலே எந்த நல்ல இடமாதிலே சிவனாரே அழைக்க வேண்டும்.
ஏ இந்த நல்ல இடமாதிலே, இந்த நல்ல இடமாதிலே ஏ சிவனாரே அழைக்க வேணும். ஏ
அச்சுதன் பெருமாள் ஆடு மாடுகளை அழைத்து ஆதி பொன்னுமொழி கையிலை விட்டு காட்டு வழி வருகின்றார்.
அழைத்து அப்படியே கானகத்திலே வருகிறார்.
ஒரு நாளும் இல்லாத அதளி மரத்தை கண்டார்.
சரி.
ஆகா, ஆண்டவன் இங்கேதான் இருக்க, சிவனாரை அழைக்க வேணுமே என்று அத்தான் அத்தான் என்று அழைத்தார்.
பரமசிவன் எங்கதான் ஒளிஞ்சு இருக்காரு. என்னம்மா எத்தனையோ சொல்லி அழைத்தார்.
ஆமா, ஆண்டவன் வரவில்லை.
சிவபெருமா மௌனமாக இருந்து கொண்டார்.
ஆமா, அவருடைய ஊறி வைத்து சொல்லுகின்ற வேர்வையோடு வந்து உதயமானார்.
சரி. ஆமா.
ஆகா, ஆண்டவனே பகவானே, இந்த இடத்தில் வந்து ஒழித்த விவரம் என்ன?
என்ன? சீக்கிரம் சொல்லுங்க ஐயா.
கொடிய அரக்கனுக்கு வரத்தை கொடுத்தேன்.
கொடுத்து விட்டேன்.
ஆமா, அரக்கனுக்கு பயந்து இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம்ப்பா.
சரி. ஆமா ஐயா.
நீ அரக்கனை கொன்னுட்டு வாரியாப்பா?
அரக்கனை நீங்க தான் போய் கொல்லணும் ஐயா.
யா என்ன
ஐயா மாயவரே பெருமாளே, நீங்க தான் போய் அரக்கனை அழிக்கணும்.
அப்படியா?
எனக்கு வரம் கொடுக்கத்தான் தெரியும்.
எனக்கு வாங்க தெரியாது,
ஆ, கொடுத்த வரத்தை என்னால பறிக்க முடியாது சுவாமி.
முடியாது என்றார்.
சரி.
அப்படியானால் நான் கொண்டு வந்த ஆடு மாடுகள் எல்லாம் நீங்கள் தான் பார்க்க வேண்டும்.
ஆமா ஆமா, வேற வழி இல்லை.
ஆபத்துக்கு பாவம் இல்லை. சரி என்று சம்மதித்தார்.
சரி.
ஒரு நாளும் நாமம் போடாத பகவானுக்கு உச்சியிலிருந்து உள்ளாங்கால் வரைக்கும் நாமத்தை சாற்றி கன்று கட்டு நம்மை கிடையாளுங்கையில் கொடுத்து செங்குழல் கையில் எடுத்து எங்க ஸ்ரீராம பெருமாள் நாதனார் கொடுத்த வரமதை பரிசோதிக்க வேணுமென்று தொடர்ந்து வந்த வல்லரைக்கனை கொள்வதற்கு மடந்தேர் வேஷம் கொள்வார் மாயன் பெருமாளே.
என்னம்மா? ஆமாம்மா. கொடுத்து என்ன என்னம்மா என்று ஏ
அழகான பெண் சுருவம் எடுத்தார்.
ஒரு பெண்ணாக வடிவத்தை எடுத்தார்.
மோகினி உருவம் எடுத்து அரக்கன் வரக்கூடிய வழியாக வருகின்றார்.
சரி. ஆ, வந்தார்.
அரக்கன் ஏறிட்டு பார்த்தார்.
பார்த்தா
காட்டுக்குள்ள தன்னந்தனிமையில் ஒரு பெண் வந்திருக்கிறாளே அப்படி என்று வழிமறித்து கேட்கிறான்.
ஆமாம்மா. எப்படி கேட்கிற?
எப்படி கேட்கிறான் தெரியுமா?
எப்படி அம்மா?
ஊரு என்னம்மா, பெயர சொல்லம்மா,
பேரை சொல்லம்மா,
உன் பெயர சொல்லம்மா,
ஏ பேரை சொல்லம்மா,
நீ ஒரு தீயாக வந்தது என்னம்மா,
ஒரு என்னம்மா பேரை சொல்லம்மா,
பெயர சொல்லம்மா.
ஒத்தே வழியாக வந்தது என்னமோ. ஏ
அப்படியே வழிமறித்து கேட்ட உடனே மோகினி சொல்றா.
என்ன சொல்கிற?
என் கதை சொல்லணும்னா நாலு நாள் ஆகும், சுருக்கமா சொல்றேன் கேளு.
சரி, அதுக்கு நேரம் இல்லை.
பிறந்தது மலையாளம், கல்யாணம் முடிச்சு கொடுத்தது மதுரை.
சரி. மதுரை
என் புருஷன்ட்ட சண்டை போட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், வழிய விடு.
வழிவிடு வழிவிடு.
எம்மா, கொண்டவளை விட்டால விடுவன் காட்டில் கண்ட பெண்ணை விட மாட்டேன், எனக்கு வெண்ணாக வர வேண்டுமே என்ற.
என்ன? நான் விடவே மாட்டேன். சரி.
உனக்கு வெண்ணாக வர வேண்டுமே ஆனால் எனக்கு ஒரு சத்தியம் செய்ய வேண்டும்.
ஆ, என்னம்மா சத்தியம் வேணும்?
அலைகடல்ல சென்று நீராடி வந்து பார்த்திருப்பாய் பெண்ணை என்று சொல்லி உன் ஆள் காட்டி விரலை கொண்டு உன் தலையை மூன்று தர சுற்றி உன் தொண்டையில வைக்கணும்.
வந்து ஆ வரலை கொண்டு
அடியே என் கண்ணால பார்க்கணும்.
அப்படி நான் வச்சிட்டோம்னா
உனக்கு பொண்டாட்டியே நான் வந்துருந்தேன்ப்பா,
அப்படி அப்படி மறுத்துக்கிறது பேசக்கூடாது.
மறுப்புலாம் சொல்ல மாட்டேன்.
அப்ப நான் தான் ராசா, நீ தான் ராணி.
என்னைக்குமே பெண்ணா பிறந்தவங்க மறுப்பு சொல்லவே மாட்டாங்க.
அப்படியா?
ஆமா, ஆணா பிறந்தவங்க தான் வாய் வாயை கொடுத்துட்டு வாங்கி கட்டக்கூடிய ஆளுக்கு.
இதோ பாரு, நாங்க நாங்க சமயத்தை கூட மாத்திக்கிடுவா.
அதைத்தான் சொல்றேன், வாயை கொடுத்துட்டு வாங்கி கட்டக்கூடியவங்க அப்படிதானே?
சரி. ஆமா.
வல்லரைக்க மன்னனும் பார்த்தா, ஆகா பெண்ணெல்லாம் கிடைக்கே.
சரி. ஐயா
ஆண்டவன் சிவனிடத்திலே வாங்கிய வரத்தை மறந்தான்.
மறந்தா.
அலை கடல்ல வந்து பத்து முங்கு முங்கி பாதி தலை நனையாமல் வாத்திருப்பாய் பெண்ணை என்று சொல்லு ஆள்காட்டி விரலை கொண்டு அரக்கன் தலையும் ஒன்று தரம் சுற்றி அரக்கன் தொண்டையில் வைக்கக்கூடிய நேரத்திலே அரக்கன் தலை தரித்து அலைகடலில் விழுந்தது பிடிக்க அரக்கனை கொன்று விட்டு ஆயமாய பெருமாள் ஆண்டவன் சிவனை அழைக்கி வருகின்றார்.
ஆ ஆமா என்று ஆமா விழுந்தது. சரி. அழைப்பு வருகிறார்.
அத்தானே பகவானே வாருங்கள் கைலாசம் போகலாம் அப்படி என்றார்.
சரி.
எப்பா மைத்துனா, அரக்கனை எப்படிப்பா கொண்டு வந்த?
ஐயா, யாருமே அழிக்க முடியாத அரக்கனை எப்படி ஐயா கொண்டு வந்தீங்க?
நான் கொடுத்த வரம் அப்பேற்பட்ட வரமாச்சு.
எப்படி எப்படி என்ன சுரூபம் எடுத்தீங்க?
ஆமா அப்படின்னு சொன்ன உடனே மோகினி சுரூபம் எடுத்து நிற்கிறார்.
சரி. சரி.
அப்படி மோகினி சுரூபம் எடுத்து நிற்கும் போதே ஆண்டவன் சிவபெருமான் மதிமகிழ்ந்து மகிழர் சேர்ந்து ஏ மகாதேவர் நிற்கும் போது
என்னம்மா? ஆமா ஏ
காம வெள்ளங்கரை உரள ஏ கரை கண்டனார் நிற்கும் போது ஏ நாதமாது ஒழுகுதையா ஏ பூமியில விட்டோமானா ஏ பூமியாது தாங்காதென்று ஏ அச்சோதந்தங்கோபாலே ஏ ஐந்து நல்ல விரல கண்டு ஏ அச்சுதர் எங்கும் போது ஏ ஐந்து நல்ல விரலதிலே ஏ ஐயன் வந்து பிறக்க போற ஏ அரேக்கு சிவனைக்குமே ஏ அரிகர சாஸ்தாவாக ஏ பங்குனி மாசையில ஏ செய்ய சனி வாரத்தில ஏ உத்தீர நட்சத்திரத்தில் ஏ ஐயன் வந்து அவதரித்த ஏ ஐயனுக்கும் ஐயனானே ஏ அரிகர சாஸ்தாவா ஏ ஐயன் வந்து தான் பிறந்தான். ஏ ஐயனார் ஐயனார் ஏ சபரிமலை ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ அச்சன்கோவில் ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ குளத்து போல ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ சொர்ரி முத்து ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ காக்கு மருமாள் ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ மேலந்தரண்ட ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ கற்கு வேல ஐயனார் ஐயன் அரிகர புத்திரனாக வந்து அவதரித்தாரே.
ஏ ஐயனார் ஐயனா, ஏ அச்சன்கோவில் ஐயனா, ஏ ஐயனார் ஐயனா, குளத்து பிள்ளை ஐயனா, ஐயனார் ஐயனா, சொரிய முத்து ஐயனா, ஐயனார் ஐயனா, காக்க வருவாள் ஐயனா, ஐயனார் ஐயனா, மேகந்திரண்ட ஐயனா, ஐயனார் ஐயனா, கற்க வேலை ஐயனா.
சுடலையை சங்கதைகள் பாட கதை சொக்கநாதாரல் போரிவா மாயாண்டி கதைகள் பாட
கதைகள் பாட ரிவாயர் போரிவாய் பாட கதைகள் பாட ரிவாயர் போரிவாய்
மாயவேறி அருள் போரிவா பேச்சு பெற்ற திருமகனா யாத்திரும வேயாண்டி அருள் போரிவா
திருமகனா திருமகனா வாயர் போரிவாய்
ஏ பேச்சு பெற்ற திருமகனோ திருமகனே
திருமகனா.
எங்கள் வேயாண்டே அருள் போரிவாய் அருள் போரிவாய். ஏ ஓ
ஆதிவள்ளி கைலாசத்தில்
கைலாசத்தே தியோ பார்வதியா
அரணோடு பார்வதியா கைலாசத்தில் குலவேறுக
கொழுவேருகா ஐயோ கணபதியோ லவணோ வேலவனோ வேரகா கொழுவேரகா கடலதிலே கடலதிலே லட்சுமியோ லட்சுமியோ இருக்கா கொழுவேருகா நதியிலே தன்னதிலே நதியிலே சரஸ்வதியோ
முத்தம்மகன் கணபதியோ இளைய மகன் வேலவரோ இன்பமுடன் குலவேறுக திருப்பார் நல்ல கடலாதிலே திருமாலுள்ள சோமியோ திறமையோடு குலவேறுக பிரம்மல்லோகம் தன்னதிலே ஏத்தன்ன பிரம்மாவும் சரஸ்வதியோ
ஏ பிரம்மலோகம் தன்னதிலே தன்னதிலே
சரஸ்வதியோ
ஏத்தன்னதேல.
ஏ பரமாவோ சரஸ்வதியோ சரஸ்வதியோ. ஏ ஓ
அந்த ஆதிபொன்னுவள்ளி கைலாசத்தில் யார் யாரெல்லாம் குலவிருக்கிறாங்க தெரியுமா?
இந்த கைலாச பருவத்தில் யாரெல்லாம் இருந்து வருகிறார் அம்மா?
சாட்சாதி சிவபெருமா உமா பார்வதியோடு கொலுவிருக்கிறார்.
சரி. ஓ பகவானும் பார்வதியும் கொலுவிருக்கிறார்கள்.
ஆமண்ணே.
சரி.
அப்படி கொலுவிருக்கும் நாளையிலே மூத்த மகன் கணபதி,
என்ன? ஓ மூத்த பிள்ளை கணபதி
இளைய மகன் வடிவேல் முருகன் வள்ளி தெய்வ யானையோடு கொலுவிருக்கிறார்.
அப்படியே மங்களகரமாக கொலுவிருக்கிறார்.
ஆமா.
சரி.
திருப்பார் கடலிலே திருமாலு லட்சுமியும், பிரம்மலோகத்தில் பிரம்மா சரஸ்வதி, இந்திரலோகத்தில் இந்திரன் இந்திராணி, அமர்லோகத்தில் அமர்கள் எல்லாம் உழவிருக்கிறார்.
ஆ மகாலட்சுமி இருக்கிறார். ஓ பிரம்மா சரஸ்வதி, ஆ இந்திராணி, எல்லோரும் மங்களகரமாய் இருக்கிறார்.
அப்படி உழவிருக்கும் நாளையில ஆண்டவன் சிவபெருமா ஈ எறும்பு முதல் எண்ணாயிரம் கோடி ஜீவராசியை படைத்திருக்கிறார்.
என்ன என்ன அம்மா எப்பாடி? ஓ ஈதி எறும்பு முதல் எல்லா உயிரையும் படைத்தார் உடையாளி சாச்சா சிவபெருமா.
அந்த முக்கண்ணன் பகவானாகப்பட்டவர் நம்மளை மாதிரி மானிடர்களையும் படைத்தார்.
என்னம்மா? ஓ நம்மள மாதிரி மனிதரையும் படைத்தார்.
எதுக்கு நம்மளை மாதிரி மனிதர்களையும் படைத்திருக்கிறார்?
எதற்காக அப்படி படைத்தார் சிவபெருமா?
என ஓர் அறிவு படைத்த எப்படி ஓர் அறிவு படைத்த மிருகம் முதல் ஆறு அறிவு படைத்த நம்மள மாதிரி மானிடர்களை படைத்திருக்கிறார்.
என்ன? சரி. ஓர் ஆமா. சரி. ஆமா. எனக்கு ஒரு டவுட்டு, அது என்ன ஓர் அறிவு முதல்ல ஆறு அறிவு படைச்சேன்னு சொன்னீங்களே, அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
என்னய்யா? ஆமா, என்ன அர்த்தம்னு கேட்டீங்களா?
என்னம்மா?
ஓர் அறிவு என்று சொன்னமையானால் ஓர் அறிவு யாருக்கு இருக்கு தெரியுமா?
என்ன? யாருக்கு?
அதாவது இந்த தரையில இறக்கு வர்றேங்க.
அண்ணா இருக்கு பாருங்க, மேக்கா மேக்காவுக்கு நிக்க பாத்தீங்களா?
என்னது என்னதுண்ணே?
அண்ணா நிக்கல. ஏ புல்லு புல்லு, ஏ புல்லு புல்லு, ஏ புல்லு, ஏ புல்லு.
புல் பூண்டு. அது என்னது? அது என்னதுப்பா?
இல்ல புல்லுன்னா நான் வேற ஞாபகம் வந்துட்டு எனக்கு.
வேற ஏன் வந்ததா?
ஆப்பு புல்லு அந்த ஞாபகம் வந்துட்டு.
அப்படியா?
ஆமா.
அது சரிதானே.
அப்ப நீங்க எந்த புல்ல சொன்னீங்க?
நான் அதை சொல்லல.
சரி.
இதோ தரையில முளைத்திருக்கிறது பாத்தீங்களா?
ஓ, இந்த புல்ல.
ஆமா, அருகம்புல்லு.
எனக்கு எனக்கு அந்த புல்லு ஞாபகம் வந்துட்டு.
அதென்ன இருபத்தி நாலு மணி நேரம் அந்த யாவத்திலேயே இருங்க.
ஆமா. அதான் வீட்டுக்காரி போட்டு கொல்லுதா.
வீட்டுக்காரி போட்டு கொன்னாதான் சரியா வந்திருப்பில்ல.
அப்ப புல் பூண்டுக்கு ஓர் அறிவு.
ஆமா, இரண்டு அறிவுனா எது ஐயா?
சரி. இரண்டு அறிவுனா என்னம்மா?
என்னன்னு கேக்குறீங்களா?
ஆமா.
அதாவது தரையிலே ஊன்று செல்றது பாத்தீங்களா?
ஆமா.
எறும்பு.
ஓ, எறும்பு.
ஆமா, எறும்பு ரொம்ப.
எறும்பு குறும்பு. ஆமா, எறும்புக்கு இரண்டு அறிவு.
ஆமா, அதாவது இந்த எறும்புக்கு நம்ம இனிப்பு கொடுத்தா சாப்பிட தெரியும்.
சரி. ஆமா, சாப்பிட தெரியும்.
அதை சாப்பிட தெரியுதுன்னு நினைக்க கூடாது.
சாப்பிட்டு போகும்போது நம்மளை கடிச்சு வச்சுட்டு போயிடும்.
அதானே கேட்கிறேன். அது மட்டும் இல்ல, சேமிச்சு வச்சிருக்கிறதும் அதுதான் வச்சிருக்கோம்.
ஆ, அவெல்லாம் ரொம்ப சேமிப்பு வச்சிருக்காவா?
வச்சிருக்குல்ல?
ஆமா, யாரா வீட்டுக்காரெல்லாம் மாசத்துக்கு இருநூத்தி இருபது ரூபா சேமிப்பு கட்டுதா?
ஆ, அது இல்லண்ணே.
சரி.
அதாவது இந்த எறும்பு வந்து சேமிச்சு வச்சிருக்குன்னா வேணும்னு சொல்லி அதெல்லாம் தங்காரம் பண்ணி வச்சிருக்கு.
ஆ, நாளைக்கு நாளா கட்சி வேணும் சேர்த்து வைக்க. அதான் சிறு சேமிப்பு திட்டம். அன்னைக்கு போட்ட திட்டம் தான் இப்ப திட்டம் அமுல் ஆயிருக்கு. அதான் இப்ப நாங்க சேமிப்பு கட்டுதோம் குழுவுல.
அப்படியா? சேமிப்பு கட்டிக்கிட்டு இருக்கீங்க.
கரெக்டு.
ஆமா, அதுதான் இரண்டு அறிவு படைத்தது.
சரி சரி. மூன்றறிவுனா என்ன?
மூன்று அறிவு படைத்தது எது என்று சொன்னா என்னன்னு கேக்குறீங்களா?
என்னம்மா? எப்படி?
ஆகாயத்தில் பறக்கக்கூடிய பச்சை பறவைகள்.
ஓ, பறவை பட்சிகளுக்கெல்லாம் மூன்றறிவு.
ஆமா, நாலு அறிவு யாருன்னு கேக்குறீங்களா?
சரி. அது யாருக்கு? யாருக்கம்மா?
தண்ணியிலே.
ஆமா, தண்ணியில ஓடுது பத்தியில மீன், தவளை, மண்டு, சி நண்டு,
எப்படி? ஆமா, மீன். ம், அப்படியா?
இதுக்கெல்லாம் நான்கு அறிவு.
ஏன் இதுக்கு நாலு அறிவுன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
எனக்கு தெரியாதுமா.
தெரியாதா?
ஆமா.
அதாவது இந்த தண்ணியில இறக்கக்கூடிய தவளை சொன்னீங்களா?
சரி. ஆமா,
தவளை இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம குடிப்போமா?
குடிக்கவே மாட்டோம்.
குடிக்க மாட்டீங்க.
ஆமா, குடிப்பேன்,
குடிக்க மாட்டீங்க. குடிப்பீங்களா? குடிக்க மாட்டீங்களா?
கட்டாயம் குடிப்போம், குடிப்போம்.
குடிப்போம்.
ஆமா, ரொம்ப ருசியா இருக்கும் தவ தவளை தண்ணி.
அதுதான் டேஸ்ட் அதிகமா இருக்கும். எப்படி? தவளை இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தண்ணியை குடிச்சா அது நோய் நொடி கிடையாது
சரி. ஆமா, இப்ப ஆத்துல தவளை நேரா இருக்கும், தண்ணியை குடிக்கும், நமக்கு நோய் சீக்கே கிடையாது.
கிடையாது.
கரெக்டு.
என்னைக்கு.